நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எம்ஜிஆர் அவர்களை பற்றிய யாருக்கும் தெரிந்திடாத பல சுவாரஸ்யமான தகவல்களை நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எம்ஜிஆர் அவர்கள் ஒரு படத்துக்காக நூற்றுக்கணக்கான உடைகளை பார்த்து தேவையில்லை என்றால் ஏற்கவே மாட்டாராம். ஷூட்டிங்கில் கேமரா கோணத்தை கவனமாக பார்ப்பாராம். குறிப்பாக சண்டை காட்சியில் மிக கவனமாக கேமரா கோணத்தை எம்ஜிஆர் அமைப்பாராம். அதனால்தான் சண்டை காட்சிகள் புகழ்பெற்றன. தொல்காப்பியம், புராணம், இதிகாசங்களில் ஆழ்ந்த புரிதலுடைய எம்ஜிஆர் தீவிர வாசிப்பு பழக்கமுடையவர். தத்துவ நூல்களில் மிகுந்த ஆர்வமும் உடையவர். சீட்டாட்டம், கேரம், வேட்டையாடுதலில் எம்ஜிஆருக்கு அதிக ஆர்வம் இருந்ததாம். இசையை ரசிப்பதிலும் எம்ஜிஆர் வல்லவர். ராகங்களை அறிந்து ரசிப்பாராம். தனது படங்களில் பெண்களை மதிப்பாக நடத்துவதை வழக்கமாக வைத்திருந்தார். குழந்தைகளுக்கு எப்போதும் அறிவுரை சொல்வது, குழந்தைகளுக்காக அறிவுரை பாடல்கள் எம்ஜிஆர் படங்களில் வழக்கமாக இடம்பெற்று இருக்குமாம். சண்டை காட்சிகள் என்றால் எம்ஜிஆர் கத்தி சண்டை போடுவதில் எம்ஜிஆர் வல்லவர். சிரித்துக்கொண்டே சண்டையிடுவது அவரது தனிப்பாணி. சிலம்பம், சுருள் கத்தி, மான் கொம்பு சண்டைகளும் அறிந்தவர். பல படங்களில் அதை பயன்படுத்தியும் இருப்பார். ரசிகர்கள் அதை பெரிதும் வரவேற்றார்களாம். வில்லன்களை கொடூரமாக தாக்குவது, தானாக வில்லன்களை தேடி சென்று தாக்குவது போன்றவை எப்போதும் எம்ஜிஆர் படத்தில் காட்சிகளாக இருக்காதாம். வில்லன்களை மதிப்புடன் நடத்துவது, கடைசியில் வில்லன்கள் திருந்துவது போன்ற காட்சிகள் கட்டாயம் இடம்பெற்றிருக்குமாம். கதாநாயகிகளுக்காக காதலை சொல்ல வாடும் காட்சிகளில் ஒருபோதும் எம்ஜிஆர் நடித்ததில்லை, அன்பே வா திரைப்படத்தை தவிர. எம்ஜிஆர் ஆரம்ப காலகட்டங்களில் எம்ஜி ராமச்சந்தர் என தனது பெயரை வைத்திருந்தார். பின்னர் எம்ஜி ராமச்சந்திரன் என மாற்றிக்கொண்டார். பின்னர் மக்களால் எம்ஜிஆர் என்று அழைக்கப்பட்டார். அரசியல் மேடைகளில் இந்த ராமச்சந்திரன் என பெயரை குறிப்பிட்டு பேசுவது எம்ஜிஆர் வழக்கத்தில் ஒன்று. எம்ஜிஆருக்கு முன் உள்ள எம்ஜி என்பது அவர் பிறந்த ஊரான மருதூர். தந்தையின் பெயரான கோபாலன் என்பதை சேர்த்து எம்ஜி ராமச்சந்திரன் என அழைக்கப்பட்டார். எம்ஜிஆரின் குடும்பம் சென்னைக்கு வந்தது 1932ஆம் ஆண்டு. இங்கு வந்து வசித்த முதல் இடம் யானை கவுனியில் இருக்கும் பங்காரம்மாள் வீதியாகும். அங்கிருந்து டிராம் வண்டி மூலம் மந்தைவெளிக்கு நாடக கம்பெனிக்கு வருவார் எம்ஜிஆர். இன்றும் யானை கவுனியில் அந்த வீடு சிதிலமடைந்த நிலையில் உள்ளதை காணலாம். 3ஆம் வகுப்பு வரை மட்டுமே எம்ஜிஆர் படித்துள்ளார். ஆனால் ஆங்கிலம் அறிந்தவர். எம்ஜிஆர் முதன் முதலில் அறிமுகமான படம் சதிலீலாவதி. கதாநாயகனாக அறிமுகமான படம் ராஜகுமாரி. இந்த படத்திற்கு எம்ஜிஆரை பலமாக சிபாரிசு செய்தவர் கருணாநிதி என்பார்கள். அவர் இந்த படத்தின் கதை வசனகர்த்தா ஆவார். மலைக்கள்ளன் படத்தில் எம்ஜிஆருக்கு சிறப்பான வரவேற்பு கிடைத்தது. அதன் பின்னர் எம்ஜிஆர் வெற்றி கதாநாயகனாக அறியப்பட்டார். மதுரை ஒரிஜினல் பாய்ஸ் கம்பெனியில் தனது சகோதரருடன் சேர்ந்து தனது நாடக வாழ்க்கையை ஆரம்பித்துள்ளார். அங்கு என் எஸ் கிருஷ்ணனும் இருந்துள்ளார். அவருடன் மல்யுத்தம் போட்டதை எல்லாம் தனது கட்டுரையில் எம்ஜிஆர் எழுதியிருப்பார்.
எம்ஜிஆர் சிறப்பாக எழுதக்கூடியவர். வார இதழ் ஒன்றில் நான் ஏன் பிறந்தேன் என அவர் எழுதிய தொடர் பிரபலமானது. பாதியில் அது நின்று போனது. அதன் பின்னர் வேறொரு தொடர் எழுத ஆரம்பித்து அதுவும் முற்று பெறாமல் போனது. எம்ஜிஆர் நடித்த முதல் படம் சதி லீலாவதி. வெளியான ஆண்டு 1936ஆம் ஆண்டு. 19 வயதில் அவர் ஏற்ற பாத்திரம் போலீஸ் அதிகாரி வேடம். எம்ஜிஆர் வில்லனாக ஒரே ஒரு படத்தில் நடித்திருக்கிறார். படத்தின் பெயர் பணக்காரி. எம்ஜிஆர் கத்தி சண்டை போட்டு பிரபலமான படம் ஜெனோவா. அதில் உண்மையான கத்தியுடன் மோதும் சண்டை காட்சி பிரபலமான ஒன்று. அதன் பின்னர் எம்ஜிஆருக்கு ஏறுமுகம்தான். இப்படம் மலையாளத்திலும் வெளியானது. இந்திய திருநாட்டின் உயரிய விருதான பாரத ரத்னா விருது மற்றும் பத்மஸ்ரீ விருது உட்பட திரைத்துறை சார்ந்த 36 விருதுகள் எம்ஜிஆர் பெற்றுள்ளார். இதில் பாரத் அவார்டும் அடக்கம். எம்ஜிஆர் சினிமா உலகில் காலடி எடுத்து வைத்த காலத்தில் தாயார் சத்யபாமா விருப்பத்தின் பேரில் தங்கமணி என்பவரை மணந்தார். அவர் நோய்வாய்ப்பட்டு இறந்துவிடவே பின்னர் இரண்டாவதாக சதானந்தவதியை மணந்தார். அவரும் நோயுற்று இறந்துவிட்ட நிலையில் பின்னர் VN ஜானகியை மணந்தார். எம்ஜிஆருக்கு குழந்தைகள் இல்லை. எம்ஜிஆர் நடித்து இடையிலேயே நின்று போன பல படங்கள் உள்ளன. அதில் பல படங்கள் பின்னாளில் சிவாஜி, ஜெய்சங்கர், ரஜினி உள்ளிட்டோர் நடித்தனர். எம்ஜிஆர் பெரிதும் விரும்பி எடுக்க உத்தேசித்த படம் பொன்னியின் செல்வன். ஆனால் அது எடுக்கப்படாமலே போனது. சந்திரபாபு எம்ஜிஆரை வைத்து எடுத்த படம் மாடி விட்டு ஏழை. ஆனால் அப்படம் பாதியிலேயே நின்று போனது. தேவர் பிலிம்ஸ் எம்ஜிஆருக்காக உருவாக்கி வைத்திருந்த பல கதைகள் அவர் முதல்வரான பின் நடிப்பதை விட்டதால் ரஜினிகாந்தை வைத்து எடுக்கப்பட்டது. எம்ஜிஆர் வாழ்க்கையில் முக்கியமான காலகட்டம் என்றால் 1950 முதல் 1958ஆம் ஆண்டு காலகட்டம்தான். ஜனவா தொடங்கி மலைக்கள்ளன், கூண்டுக்கிளி, குலே பகாவலி, அலிபாபாவும் 40 திருடர்களும், மதுரை வீரன், தாய்க்கு பின் தாரம், சக்கரவர்த்தி திருமகள், ராஜராஜன், புதுமை பித்தன், மகாதேவி, நாடோடி மன்னன் போன்ற அற்புதமான படங்கள் அவருக்கு பெயர் வாங்கி தந்தது. தனது சொந்த தயாரிப்பில் இருக்கும் பணத்தை எல்லாம் கொட்டி இரு வேடங்களில் நடித்து நாடோடி மன்னன் என்கிற படத்தை எம்ஜிஆர் தயாரித்து இயக்கினார். சூப்பர் டூப்பர் வெற்றியை படம் பெற்றது. இக்காலகட்டத்தில் எம்ஜிஆருக்கு ஓடாத படம் கூண்டுக்கிளி, ராஜராஜன். மற்றவையெல்லாம் 100 நாட்களை தாண்டி ஓடிய படங்கள் தான். மதுரை வீரன், மலைக்கள்ளன், தாய்க்கு பின் தாரம், மகாதேவி போன்ற படங்கள் 150 நாட்களை கடந்து ஓடியது. நாடோடி மன்னன் 200 நாட்கள் ஓடியது. எம்ஜிஆர் வாழ்நாளில் 3 படங்களை இயக்கியுள்ளார். 3 படங்களில் 2 படங்கள் சூப்பர் டூப்பர் ஹிட். எம்ஜிஆரை வைத்து அவரது அண்ணன் எம்ஜி சக்கரபாணி ஒரே ஒரு படம் இயக்கினார். அந்த படம் அரச கட்டளை. அது 150 நாட்கள் ஓடியது. எம்ஜிஆரை வைத்து அதிக படங்களை இயக்கிய இயக்குநர்கள் ப. Neelakandan, M A. Thirumugam, T R. Ramanna. எம்ஜிஆரை வைத்து சில படங்களை இயக்கியவர்கள் Sridhar, T R. Sundaram, P R. Panthulu. சிவாஜியை வைத்து அதிக படங்களை இயக்கிய AC. Tirulokchandar. எம்ஜிஆரை வைத்து இயக்கிய ஒரே ஒரு படம் அன்பேவா. சிவாஜியை வைத்து பல பாவரிசை வெற்றி படங்களை தந்த ஏ. பீம்சிங் படத்தில் எம்ஜிஆர் நடித்ததே இல்லை. சிவாஜியை வைத்து பல இந்தி தழுவல் வெற்றி படங்களை தயாரித்த கே. பாலாஜியும் எம்ஜிஆரை வைத்து படம் தயாரித்ததும் இல்லை.
எம்ஜிஆர் சிவாஜி இணைந்து நடித்த ஒரே படம் கூண்டுக்கிளி. அதில் ஒரு காட்சியில் எம்ஜிஆர் கையில் சிகரெட்டுடன் நடித்திருப்பார். பின்னர் அந்த காட்சியும் நீக்கப்பட்டது. திரைப்படங்களில் மது புகைப்பிடிக்கும் காட்சியில் நடிக்காத ஒரே நடிகர் அன்றும் இன்றும் என்றும் எம்ஜிஆர் மட்டுமே. 1951ஆம் ஆண்டு எம்ஜிஆருக்கு கல்கண்டு ஆசிரியர் தமிழ்வாணன் மக்கள் திலகம் என்கிற பட்டத்தை வழங்கினார். 1963ஆம் ஆண்டு எம்ஜிஆருக்கு கிருபானந்த வாரியார் பொன்மன செம்மல் என்கிற பட்டத்தை வழங்கினார். திரைப்படங்களில் புரட்சி நடிகர் என்கிற பட்டத்தை கருணாநிதி எம்ஜிஆருக்கு வழங்கினார். 1967ஆம் ஆண்டு அண்ணா எம்ஜிஆரை குறிப்பிட்டு பேசிய இதயக்கனி என்கிற வார்த்தை பிரபலமானது. அண்ணாவின் இதயக்கனி என பிரச்சாரத்தில் தொண்டர்கள் பயன்படுத்தினர். அதே பெயரில் எம்ஜிஆர் படமும் வெளியானது. 1972ஆம் ஆண்டு கே.ஏ. கிருஷ்ணசாமியால் புரட்சி தலைவர் என்ற பட்டம் வழங்கப்பட்டது. அதுவே பின்னாளில் நிலைத்தும் போனது. எம்ஜிஆர் கருணாநிதி இணைந்து வெற்றி பெற்ற படம் மலைக்கள்ளன். இந்த படம் ஜனாதிபதி விருது வாங்கிய முதல் தமிழ் படம் என்ற பெருமையை பெற்றது. பாரி முனையில் ஒரு இஸ்லாமியர் எம்ஜிஆருக்கு அளித்த வெள்ளை தொப்பியை அணிந்தார் எம்ஜிஆர். அதுவே பின்னர் அவரது அடையாளமானது. அறிமுகம் இல்லாதவராக இருந்தால் உடனே கை கொடுத்து நான் எம்ஜி ராமச்சந்திரன், ஒரு சினிமா நடிகர் என்று தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்வாராம் எம்ஜிஆர். எம்ஜிஆரின் ராமாவர தோட்டம் எளியவருக்கும் வறியவருக்கும் உதவும் இல்லமாக இருந்தது. வீட்டில் உலகை வைத்துவிட்டு எம்ஜிஆர் வீட்டுக்கு நம்பி போகலாம் என்பது சினிமா உலகில் பிரபலமான வார்த்தை. எம்ஜிஆரால் கல்வி உதவி பெற்ற பிரபலங்களுள் அமைச்சர் துரைமுருகனும் ஒருவர். சினிமாவில் நடிக்க ஆரம்பித்த காலத்திலேயே பிறருக்கு உதவும் குணம் கொண்டவராக எம்ஜிஆர் இருந்துள்ளார். அது வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்தது. கொடுத்து சிவந்த கரம் என்று எம்ஜிஆருக்கு பெயரும் உண்டு. திரைப்படங்களில் நடித்து புகழ்பெற்ற காலத்திலும் தனக்கென நாடக குழுவை எம்ஜிஆர் வைத்திருந்தார். சினிமாவில் இயேசுநாதர் உருவம் அழகாக பொருந்தியது என்றால் அது எம்ஜிஆருக்கு எனலாம். இயேசுவை பற்றி எம்ஜிஆர் நடித்து எடுக்கவிருந்த படம் பின்னர் கைவிடப்பட்டதாக சொல்வார்கள். எம்ஜிஆரின் தனித்துவமான குணம் அவர் மற்றவர்கள் துன்பத்தை அவர்களது பார்வையிலிருந்து அணுகுவார் என்று சொல்வார்கள். எம்ஜிஆர் படங்களில் அவர் இறப்பது போன்ற காட்சியை ரசிகர்கள் விரும்ப மாட்டார்கள். அப்படி எடுக்கப்பட்ட பாசம் திரைப்படம் தோல்வியை சந்தித்தது. எம்ஜிஆர் படத்தை பார்த்து ரசிகர்களாக மாறிய பலர் பின்னர் அதிமுகவில் இணைந்து அமைச்சர்களாகவும் ஆன வரலாறு உண்டு. கட்சிக்காரர்களை பாசத்துடன் நடத்துவது, பிணக்குகளை போக்குவதில் எம்ஜிஆர் வல்லவர். ஒவ்வொருவருக்கும் ஏதாவது ஒரு நிகழ்ச்சியான அனுபவம் எம்ஜிஆரிடம் இருக்கும். எம்ஜிஆருக்கு படித்தவர்களை மிகவும் பிடிக்கும். அவர்களை மிகவும் மதிக்க வேண்டும் என நினைப்பார். பத்திரிகையாளர் சோ எம்ஜிஆர் பற்றி பல அரசியல் விமர்சனங்களை வைத்தாலும் எம்ஜிஆரின் மனிதாபிமானத்தையும் அடிமை பெண் படத்தின் போது தனக்கு பர்சனலாக கிடைத்த அனுபவத்தையும் எப்போதும் அவர் சொல்வார்.